அனைவருக்கும் வணக்கம். நான் தருமபுரி மாவட்ட ஆட்சியர் ரே சதீஷ் பேசுகின்றேன். தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பைக்கான போட்டிகள் வருகின்ற ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் நடைபெற உள்ளது. பள்ளி பயிலும் மாணவ மாணவியர்கள், கல்லூரி பயிலும் மாணவ மாணவியர்கள், மாற்றுத்திறனாளிகள், அரசு பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் என ஐந்து பிரிவுகளில் ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு தனித்தனியாக அறுபத்தி ஏழு வகையான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற உள்ளது. மாவட்ட அளவிலான போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக தலா மூன்றாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக தலா இரண்டாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக தலா ரூபாய் ஆயிரமும் வழங்கப்பட உள்ளது. மாநில அளவிலான போட்டிகளில் தனிநபர் போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக தலா ஒரு லட்சம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக தலா எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக தலா ஐம்பதாயிரம் ரூபாயும், குழு போட்டிகளில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக தலா எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும், இரண்டாம் பரிசாக ஐம்பதாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் வழங்கப்பட உள்ளது. இந்த முதலமைச்சர் கோப்பை போட்டிகளில் கலந்து கொள்ள S D A T dot T N dot G O V dot I N மற்றும் C M trophy dot S D A T dot I N ஆகிய இணையதளங்கள் வாயிலாக பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்குள் முன்பதிவு செய்திட வேண்டும். தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பள்ளி, கல்லூரி பயிலும் மாணவ மாணவிகள், மாற்றுத்திறனாளிகள், அரசு பணியாளர்கள், பொதுமக்கள் என அனைவரும் இந்த இணையதளத்தில் முன்பதிவு செய்து முதலமைச்சர் கோப்பை போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடிட எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.